வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Astro Balamurugan YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த விசுவாவசு வருடத்தினுடைய ஆதாயம் மற்றும் விரயம் விவரங்களை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மேசம் மற்றும் விருச்சிக ராசிக்கு இரண்டு பங்கு ஆதாயம், பதினாலு பங்கு விரயம். அதாவது வருமானம் இரண்டு ரூபாயாக இருந்தால் பதினான்கு ரூபாய் செலவு ஆகும். பன்னெண்டு பங்கு கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ரிஷபம் மற்றும் துலா ராசிக்கு பதினோரு பங்கு ஆதாயம் மற்றும் ஐந்து பங்கு விரயம், ஆறு பங்கு உங்களுக்கு லாபமாக உள்ளது. மிதுனம் மற்றும் கன்னிராசிக்கு பதினாலு பங்கு ஆதாயம், இரண்டு பங்கு விரயம், பன்னிரெண்டு பங்கு லாபமாக இருக்கும். கடகராசிக்கு பதினாலு ஆதாயம், எட்டு விரயம், ஆறு பங்கு லாபமாக இருக்கும். சிம்ம ராசிக்கு பதினோரு ஆதாயம், பதினோரு விரயம். அதாவது எவ்வளவு சம்பாதிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவு இருக்கும். தனுசு மற்றும் மீனராசிக்கு ஐந்து பங்கு ஆதாயம், ஐந்து பங்கு விரயம். மகரம் மற்றும் கும்பராசிக்கு எட்டு பங்கு ஆதாயம், பதினான்கு பங்கு விரயம். அதாவது வருமானம் குறைவாக இருந்தாலும் செலவு அதிகமாக இருக்கும். ஆறு பங்கு கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை மகரம் மற்றும் கும்பராசிக்கு உருவாகும். மொத்தம் அறுபத்தைந்து ஆதாயம், ஐம்பத்தொம்போது விரயம். ஆக ஒன்பது, அதாவது அறுபத்தைந்து பங்கு ஆதாயமாகவும் ஐம்பத்தொம்போது பங்கு விரயமாகவும் இருப்பதால் இதில் ஆறு பங்கு எல்லா அனைவருக்கும் ஆறு பங்கு மொத்தமாக ஆதாயமாக இருக்கிறது. இந்த ஆறு பங்கு ஆதாயம் இருப்பதால் மத்திய அரசு பல வகையில் புதிய சலுகைகளை வாரி வழங்க நேரும். விளையாட்டுத்துறையில் இந்தியா தங்கப்பதக்கம் பல வகைகளில் பெறும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் சிறப்பாக இருக்கும். மது மற்றும் போதைப் பொருட்களின் வியாபாரம் அதிகமாக நடக்கும். அதே போன்று மஞ்சள் தங்கம் விலை ஏறி இறங்கும். மாங்காய் மற்றும் புளி தேங்காய் விளைச்சல் அதிகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.